வணக்கம். விஜய் அவர்களுடைய நடிப்பில் 2007ஆம் ஆண்டு வெளிவந்து சக்கப்போடு போட்ட திரைப்படம் போக்கிரி. அது மகேஷ் பாபு அவர்களுடைய 2006 தெலுங்கில் வந்த போக்கிரி படத்துடைய ரீமேக், தமிழ் ரீமேக் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுலேயும் தமிழில் மணிசர்மா அவர்களுடைய மியூசிக், எல்லா பாடல்களுமே சூப்பர் ஹிட், அற்புதமாக இருக்கும். டோலு டோலுமா பாட்டு, மாம்பழமா மாம்பழம், ஒவ்வொரு பாட்டுமே மாதிரி முத்தம் ஒன்று கொடுத்தால், வசந்தம் முல்லை, எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்கும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமாக விஜய் அவர்களுடைய ஓப்பனிங் சாங்காக அந்த படத்தில் வந்தது தான் ஆடுங்கடா என்ன சுத்தி அப்படிங்கிற அந்த பாட்டு. இந்த பாட்டை பாடலாசிரியர் கபிலன் அவர்கள் எழுதியிருப்பார். பொதுவாக ஒரு கதாநாயகனுடைய ஓப்பனிங் பாட்டு, ஒரு ஹீரோயிசத்தை பேசக்கூடிய பாட்டில் ஒரு நல்ல செய்திகள் வருவது அப்படிங்கிறதுலாம் ரொம்ப ரேர். அந்த காலத்தில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுடைய படங்களில் அது வந்திருக்கும் ஓப்பனிங் சாங்ஸில். அதே மாதிரி சூப்பர் ஸ்டாருடைய படங்களில் நிறையா ரஜினி அவர்களுடைய படங்களுடைய ஓப்பனிங் சாங்ஸில் ஒரு ஆட்டோக்காரங்களை பற்றி, ஆட்டோக்காரங்களுடைய வழிகள், அவங்க எப்படிலாம் பண்ணுறாங்க, ஆட்டோ ஓட்டி அம்மா அம்மா தாய்மாரே ஆபத்தில் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி, வெயிலோ புயல் மழையோ மாட்டேன்னு சொல்ல மாட்டேன்னு சொல்லி ஆட்டோக்காரங்களுடைய பாட்டு. அது மாதிரி வந்து ஒரு நல்ல ரசிகர்களுக்கு மோட்டிவேஷனலான விஷயங்களை சொல்லக்கூடியது. உன்னை பற்றி யார் என்ன சொன்னால் என்ன, இந்த காதில் வாங்கி அந்த காதில் தள்ளு அப்படின்னு வாலி அவர்களுடைய வரிகள். அது மாதிரி படையப்பால எம்பேரு படையப்பா பாட்டில் ஒரு விதைக்குள்ளே இடிபட்ட ஆலமரம் கண்விழிக்கும் அதுவரை பொறுமனமே, சிங்க நடை போட்டு சிகரத்தில் ஏறு அப்படின்னு சொல்கிற பாட்டாக இருக்கட்டும். இது மாதிரி நிறையா பாடல்களில் நல்ல நல்ல விஷயங்கள் இருக்கும். அதுக்கப்புறம் இப்போ வரக்கூடிய ஹீரோயிசம் நிறைஞ்ச பாடல்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே டமக்கு டுமுக்குன்னு தான் இருக்கே தவிர எதுலேயுமே ஒரு நல்ல விஷயங்கள்லாம் இருக்கிற மாதிரி தெரியல. ஆனால் விஜய் அவர்களுக்கு அப்படிப்பட்ட பாட்டும் இருக்குது அப்படின்னா இந்த பாட்டை சொல்லலாம். இந்த ஆடுங்கடா என்ன சுற்றி பாட்டு, இது நீங்கள் கேட்டீங்கன்னா ஒரு குத்து பாட்டு மாதிரி இருக்கும், ஒரு வேகமாக போகிற பாட்டு மாதிரி இருக்கும். ஆனால் இந்த பாட்டுலேயும் ஒரு மிகச்சிறந்த ஒரு மக்களுடைய வலிகளை, அதாவது யாருமே எந்த பாட்டிலையும் பேசாத விஷயங்களை இந்த பாட்டில் பேசியிருப்பார் பாடலாசிரியர் கபிலன் அவர்கள். எப்படின்னா குழந்தை தொழிலாளர்களுடைய கஷ்டம், குழந்தை தொழிலாளர் முறை வந்து ஒழிக்கப்படணும்னு சொல்லி பல ஆண்டு காலமாக நம்ம சொல்லிட்டு வரோம். அந்த விஷயத்தை இந்த பாட்டில் பேசியிருப்பார். இது வரைக்கும் அதுக்கு முன்னாடி எந்த பாட்டிலையும் பேசி நம்ம பார்க்கல, இந்த பாட்டில் அது வந்து பேசப்பட்டிருக்கும். இதில் வந்து மணி சர்மா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பறை, அது மாதிரி வந்து தவில், இது மாதிரி இறங்கி அடிச்சிருப்பார் இசையில். பல்லவி வந்து எப்படி ஆரம்பிக்கும் அப்படின்னா, ஆடுங்கடா என்ன சுத்தி நான் ஐயனாரு வெட்டு கத்தி, பாடப்போறேன் என்னை பத்தி கேளுங்கடா வாயை பொத்தி, கெடா வெட்டி பொங்க வச்சா காளி ஆத்தா பொங்கலடா, துள்ளிக்கிட்டு பொங்கல் வச்சா ஜல்லிக்கட்டு பொங்கலடா. இந்த ரெண்டு பொங்கல் நம்ம எல்லாருக்குமே தெரியும், பொங்கல், ஜல்லிக்கட்டு பொங்கல். ஆனா இது போக இன்னொரு பொங்கலை நமக்கு அறிமுகப்படுத்திருப்பாங்க அந்த பாட்டில். என்னன்னா, அடியும் உதையும் கலந்து வச்சு விடிய விடிய விருந்து வச்சா போக்கிரி பொங்கல், இடுப்பு எலும்ப ஒடிச்சு வச்சு அடுப்பில்லாம எரிய வச்சா போக்கிரி பொங்கல். இது வந்து அந்த கதாபாத்திரத்துக்கான வரிகள். இது இப்படியே டெம்போவாக அந்த பாட்டு போயிட்டே இருக்கும். பயங்கர ஒரு ஃபாஸ்டான ஒரு பீட்டில் வந்து போயிட்டு இருக்கும், 6/8 போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
இதில் திடீர்னு அமைதியாக்கி எந்த ஒரு இசையுமே இல்லாமல் அந்த பாட்டை வந்து கொடுத்துருப்பார். ஒரு சில வரிகள் சரணத்தில் எப்படின்னா, பச்சை புள்ள பிஞ்சு விரல் 5க்கும் 10க்கும் வேலை செஞ்சா முந்தானையில் துளி கட்டும் தாய்மாரணி கொஞ்சம் தள்ளி வச்சா ஆத்தா உன்ன மன்னிப்பாளா தாய்ப்பால் உனக்கு கொக்கா கோலா தாயும் சேயும் ரெண்டு கண்ணு காலை தொட்டு பூஜை பண்ணு. இந்த வரிகள் தான். இதை அப்படி சொல்லிட்டு அதுக்கு அடுத்த வரிகள்லேயே ஹீரோயிசத்தை சொல்லிடுவார் டக்குன்னு. நான் ரொம்ப தெருப்பு, என்னோட பொறப்பு நடமாடும் நெருப்பு அப்படின்னு சொல்லி இந்த சரணத்தை வந்து முடிச்சிருப்பாங்க. ரொம்ப அற்புதமான வரிகள். குழந்தை தொழிலாளர் முறை, அதாவது பச்சை புள்ள பிஞ்சு விரல் 5க்கும் 10க்கும் வேலை செஞ்சா, இந்த சிந்தனையெல்லாம் அதுக்கு முன்னாடி எந்த பாட்டிலையும் நம்ம பார்த்துருக்க முடியாது. குழந்தை தொழிலாளர் முறையெல்லாம் அதை வந்து எப்படி சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, எளிய மக்கள் பற்றி சொல்லியிருப்பார். இப்போ நீங்கள் வந்து இவ்வளோ தூரம் சாமி கும்பிட்றீங்க, எல்லாம் பண்ணுறீங்க, குலதெய்வ வழிபாடு எல்லாம் சொல்கிறீங்க, அப்படி எல்லாம் பேசக்கூடிய நீங்கள் இந்த குழந்தை தொழிலாளர் உங்களுடைய குழந்தைகளை வந்து வேலையில் வந்து நீங்கள் ஈடுபடுத்தினா, பள்ளிக்கு அனுப்பாமல் நீங்கள் கும்பிடுற உங்களுடைய குலசாமி உங்களுடைய ஆத்தாவே உங்களை மன்னிப்பாளா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கக்கூடிய ஒரு பாட்டு இந்த சரணத்தில் வந்து கபிலன் அவர்கள் ரொம்ப அற்புதமாக கொடுத்துருப்பாரு முதல் சரணத்தில். அதே மாதிரி ரெண்டாவது சரணத்தில் பார்த்தீங்கன்னா, மழை காலத்தில் குடிசையெல்லாம் கண்ணீரில் மிதக்கின்ற கட்டுமரம், வெயில் காலத்தில் குடிசையெல்லாம் அணையாமல் எரிகின்ற காட்டு மரம், சேரி இல்லா ஊருக்குள்ள பொறக்க வேணும் பேரப்புள்ள, பட்டதெல்லாம் எடுத்து சொல்ல பட்ட படிப்பு தேவையில்லை, தீப்பந்தம் எடுத்து தீண்டாமை கொடுத்து இதுதான் என் கருத்து அப்படின்னு தீண்டாமையை பேசியிருப்பார் ரெண்டாவது சரணத்தில். இதுதான் நம்ம வந்து வியந்து பார்க்கக்கூடிய விஷயம் அந்த பாட்டில். விஜய் அவர்களே ரொம்ப பாராட்டினாங்களாம் பாடலாசிரியர் கபிலன் அவர்களை. ரொம்ப நன்றி சார், இது மாதிரி என்னுடைய ஹீரோ ஓப்பனிங் சாங்ஸில் நிச்சயமாக இந்த பாட்டு இன்னும் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் என்னுடைய ரசிகர்களுக்கும் ரொம்ப பிடிச்ச பாட்டாக இருக்கும், எனக்கும் க்ளோஸ் டு the ஹார்ட்டாக அந்த பாட்டு இருக்கும். அது காரணம் வெறும்னு ஹீரோயிசத்தை மட்டும் பேசாமல் மக்களுடைய வலிகள் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை, அது அந்த ரெண்டு சரணங்கள்லையும் அவங்க சொல்லியிருக்கிற விதம். அதுக்கு நடுவில் பெண்கள்லாம் சேர்ந்து கோரஸாக பாடுவாங்க. இந்த கதாநாயகன் போக்கிரியை பற்றி போக்கிரியை கண்டாலே அப்படின்னு கோரஸாக பாடுவாங்க. அதை தாண்டி இந்த ரெண்டு சரணத்துலையும் கபிலன் அவர்கள் இந்த ஹீரோயிசம் நிறைஞ்ச பாட்டில் மக்களுடைய வலிகளை பேசியிருக்கிறது அப்படிங்கிறது பாராட்டப்படக்கூடிய ஒன்று. இப்போ வரைக்கும் அதனால தான் அந்த பாட்டு மறக்க முடியாத ஒரு பாட்டை ரசிகர்களுக்கும் இருக்குது, எல்லாருக்குமே இருக்குது, இசை ரசிகர்களுக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில் இந்த அற்புதமான பாட்டு உங்களுக்கும் பிடிச்ச பாட்டாக ஒரு நிச்சயமாக இருக்கும். நீங்களும் கேளுங்க, கேட்காதவங்க அந்த பாட்டை எல்லாரும் கேட்டிருப்பீங்க, இருந்தாலும் கேளுங்க இன்னொரு தடவை போய். இது மாதிரி வேறு என்னென்ன பாடல்களை பற்றி நம்ம பேசலாம் நீங்கள் நினைக்கிறீங்களோ கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நம்மளும் பேசுவோம் அதை பற்றி. இது மாதிரி பல பாடல்கள் பல வீடியோக்கள் நம்ம சேனலில் தொடர்ச்சியாக வரும். எல்லா வீடியோஸையும் தொடர்ச்சியாக பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.